மக்களே, பிக் பாஸ் மிட் நைட் லைவ்ல ஒரு பக்கம் வாட்டர் மெலானுக்கும் அந்த கிச்சன் டீம் கெமிக்கும் பயங்கரமான சண்டைகள் நடந்து கொண்டிருக்கிறது. கெமி எப்போ பார்த்தாலும் நீ இப்படி தான் பண்ற அப்படின்ற மாதிரி ரியாக்ட் பண்றாரு. எதுக்கு வாட்டர் மெலான் வந்து இப்போ ஓவரா பண்ணிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியல. சின்ன சின்ன விஷயத்துக்கு ஏதாவது ஒரு கருத்து சொல்லிட்டா போயிட்டு நீ அப்படி பண்ணியே, நீ எப்படி தான் பண்ணியேன்ற மாதிரி பழைய விஷயங்களை எடுத்துன்னு வந்துட்டு இருக்காரு. ஆனா அவரை பார்த்து மட்டும் யாரும் பழைய விஷயத்த சொல்லக்கூடாது போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு சண்டைகள் நடந்து கொண்டு இருந்தது. இன்னொரு பக்கம் அப்சராக்கு சில பல டவுட் இருந்தது. அதை விக்ரம் கிட்ட போய் கிளாரிஃபை பண்ணாங்க. விக்ரம் சொன்ன பல கருத்துக்களை பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து வியானா வந்து தனியாக கூப்பிட்டு வச்சு வாட்டர் மேனுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. கிளாஸ் எடுத்து இது இது அப்படின்றத புரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இதுதான் மிட் நைட் லைவ்ல நடந்த சம்பவங்களை பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஹைப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கிச்சன் ஏரியாவில் ரெண்டு குழம்பு இருந்திருக்கு போல இருக்கு மக்களே. ஒன்று மீன் குழம்பு, இன்னொன்று சாம்பார். இதில் என்ன பண்ணியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் வாட்டர் மிலான் ரெண்டு தோசை வாங்கிட்டு சாம்பார் குழம்பு ஊற்றுறதுக்கு ரிஸ்ட்ரிக்ஷன்லாம் கொடுக்கல போல, ஊற்றிங்க உங்கள் இஷ்டம் போல குழம்பு ஊற்றிங்கன்ற மாதிரி விட்டுட்டு இருக்காங்க. ரிஸ்ட்ரிக்ஷனே சொல்லாமல் விட்டுருக்காங்க. ஓகே, அப்போ என்ன பண்ணியிருக்காரு, வாட்டர் மிலான் இதுதான் சாக்குன்னு ஊற்று ஊத்துன்னு ஊற்றிட்டு இருக்காரு குழம்பு. குழம்பு ஊத்துனதுக்கு அப்புறம் அங்கே வந்து பார்த்தா 4 பேருக்கு குழம்பு பத்தாதுன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுது. வாட்டர் மிலான் சாம்பாரும் ஊற்றிருக்கார், மீன் குழம்பும் ஊற்றிருக்கார் போல, ரெண்டு குழம்பையும் ஊற்றிட்டு இருக்கார் போல இருக்கு தேவையான அளவுக்கு. அங்கே வந்து ரம்யா பார்க்கும்போது, ஏங்க குழம்பு ரொம்ப கம்மி, மூணாவது தோசைக்கு வெயிட் பண்றாரு, குழம்பு கேட்கிறார். அங்க குழம்பு இல்லை போல அந்த அளவுக்கு, ஏன்னா மிச்சம் 4 பேர் சாப்பிடணும்ல அப்படின்னும் போது அங்க போயிட்டு ரம்யா கிட்ட கேட்கும்போது, எல்லா குழம்பும் ஊத்திட்டீங்களே, ரெண்டு சைட்ஸும் எடுத்துக்கிட்டீங்களா, அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி சொன்னும்போது, எப்பா நீ 4 கரண்டி ஊத்திக்கிட்டியே, நீ இதெல்லாம் பண்ணியே அப்படின்ற மாதிரி திவாகர் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறார். யார ஃபர்ஸ்ட் ரம்யாவை சொல்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கு நான் இவங்க கெமி ஊத்திட்டு இருக்காங்க அந்த பிளேட்ல. ஸோ கெமி என்ன பண்ணிருக்காங்க, இன்னொரு பக்கம் பிளேட்ல குழம்பு ஊத்திட்டு இருக்காங்க தோசைக்கு. அது வந்து கெமி சொல்றாங்க, அது திவ்யாவுக்கு ஊத்திட்டு இருக்குங்க, ஸோ நான் திவ்யாவுக்கு ஊத்திட்டு இருக்கேன், நீங்க எதுக்கு வாட்டர் மிலான் பேசிட்டு இருக்கீங்க, வாயை மூடிட்டு இருங்க அப்படின்ற மாதிரி. ஸோ எப்பவுமே ஒளிச்சு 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 சாப்பிட்றதே உன் வேலை தான் கிமி, நீங்க அப்பத்துலேருந்து பண்ணிட்டு இருக்க, எனக்கு நல்லா தெரியுது, ஓகே நீ எல்லாம் அப்படிதான் பண்ணுவேன்ற மாதிரி சொல்லுது. நான் உனக்கு சாப்பாடு கொடுத்ததே இல்லையா, ஒழுங்கா பண்ணதே இல்லையா அப்படின்ற மாதிரி கிமி பேசுறாங்க. ஓகே, ஸோ நீ ஓடு, சாப்பாடை திருடி சாப்பிட்றது, இதெல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சு சாப்பிட்றது, மொதல் வாரத்துலேருந்து வந்ததுலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன், நீ எப்பவுமே இப்படிதான் பிஹேவ் பண்ற கிமின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கெமில நீ மூடு அப்படின்ற மாதிரி கெமி காண்டாயிட்டு போயிட்டாங்க. சாப்பாடு திருடியே சாப்பிடாதீங்க, சபரியோட கேப்டன்சில தான் நடக்குது அப்படின்ற மாதிரி அங்க சண்டை பெருசாகுது. உடனே வியானா வந்து கன்சோல் பண்ண, என்ன நீ இப்படி ரியாக்ட் பண்ணாதானே, அவ இப்படிலாம் இது பண்ணாதீங்க, இருங்க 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 ட்ரை பண்றாங்க. ஆனா திவாகர் பொறுக்கலையே, திவாகர் பொறுப்பாரா, எடுத்துட்டு அங்கிருந்து அப்படியே வெளியே போறது என்ன உள்ள போறதுன்ற மாதிரி தப்ப தப்ப தப்பன்னு கடிக்கிறார். இன்னொரு பக்கம் இதுதான் சாக்குன்ற மாதிரி இவரும் வந்துட்டார் பிரவீன்ராஜ். டேய் நீ லூசர்ரா, ஏன்டா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் சைலண்டா இருங்களாடா அப்படின்ற மாதிரி கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றாங்க. கண்ட்ரோல் ஆக மாட்டேங்கிறார். திவ்யாவும் வந்து கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றாங்க, கண்ட்ரோலே பண்ண மாட்டேங்கிறார்.
ஓகேவா? திவ்யா ஒரு பாயிண்ட்ல வாட்டர்மெலன் நான் பேசுறதை கேளு, நீ இப்படிலாம் பேசக்கூடாது, கம்ப்ளைண்ட்லாம் தூக்கி வைக்காத, அடுத்தவங்க மேல கம்ப்ளைண்ட் வைக்கிறதே ரொம்ப தப்பு, நீ போய் முன்னாடி ஸ்டோரி எடுத்துன்னு வந்துலாம் பேசுறது தப்பு, ஸோ உனக்கு தனியா குழம்பு ஊத்துனியா இல்லையா அப்படின்ற கேள்வி கேட்கறாங்க. திவ்யா என்ன கேட்கறாங்க, உனக்கு குழம்பு ஊத்துனியா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது ஆமா ஊத்துனேன். அப்ப யாராவது வந்து தடுத்துமா? தடுக்கல. ஒரு பாயிண்ட்ல குழம்பு கம்மியாயிருச்சு, கம்மியாயிருச்சதுக்கு அப்புறம் நான் தான் அளவு பார்த்து ஊத்த சொன்னேன், இதுல எனக்கு உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னும் போது வாட்டர்மெலன் சொல்றாரு, இல்ல தனியா ஒரு டிஷ்ஷை செஞ்சு கெமி சாப்பிட்டாங்களே அது என்ன கடை, உனக்கு டிஷ் வேணா நீ போய் செஞ்சுக்கியா, யாரும் வேணாம் இல்லையா, யார் யாரோ கிச்சன்ல போய் என்ன வேணாலும் சமைச்சுக்கலாம், அதை விட்டுரு. ஆனா நீ எதுக்கு முன்னாடி விஷயத்தை எடுத்து பேசுற, எப்படி முன்னாடி விஷயத்தை எதுக்கு எடுத்து பேசுற நீ அப்படின்ற கேள்வி கேட்கறாங்க. ஸோ முன்னாடி முடிஞ்சு போன கதையெல்லாம் எடுத்து பேசுறிய அப்படின்னும் போது, எங்க அவர் பண்ண திவ்யா நீ கம்முன்னு திவ்யா, அவங்க என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியும் திவ்யா, நீ கம்முன்னுன்ற பாரு, வாட்டரே இந்த மாதிரி பேசிட்டு இருந்தேன்னு உனக்கு நல்லது இல்லை, அப்ப நானும் மொத வாரத்துல இருந்து நீ என்னென்ன பண்ணேன்னு எடுத்து வச்சு பேசுவா இது பேசுவா அப்படின்ற மாதிரி நடக்குது. இதுல ஒரு ஹைலைட் காமெடி என்னன்னா, திவ்யா வந்து இரு வாட்டரை நான் பேசிக்கிறேன்ற மாதிரி பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்றேன். திவ்யா நீ என்ன பேசவே விட மாட்டேங்கிற, நீ பாட்டுன்னு பேசிக்கிட்டே இருக்க, என்ன கதை இது அப்படின்ற மாதிரி திவ்யாவுக்கும் வாட்டருக்கும் மோதிடுது. ஓகே, தனியா வியானா கூட்டு போய் இதை பாரு புரிஞ்சுக்கினேன், இன்னும் 4 நாள் தான் இந்த வீட்டுக்குள்ள இருக்க போறோம், சாப்பாடு வெளியே போயிட்டு கூட இது பட்டுக்கலாம், இதுக்கு என்னென்ன பிரச்சனை உனக்கு, கெமி நேத்து கூட வந்த உடனே சாப்பாடுலாம் செஞ்சு கொடுத்தாலா இல்லையா, இதெல்லாம் பண்ணாலா இல்லையா, நீ அதை பத்தி பேசலாமா, அதை பத்தி கேட்கலாமா அப்படின்ற மாதிரி அங்க சொல்றாங்க. உனக்கு குழம்பு தரலன்னா அதை பத்தி கேளுனா, அதுக்கு ஏன்னா முந்தின ஸ்டோரிஸ்லாம் போய் போற, அங்க குழம்பு கம்மியா இருந்தது, அதுக்கப்புறம் எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி ஏதோ ஒரு ப்ராசஸ்க்கு வரத்தாங்கடி நீ ஏன்னா ரியாக்ட் பண்றன்ற மாதிரி உட்காந்து வியானா கூப்பிட்டு வச்சு கிளாஸ் மேல கிளாஸ் எடுக்கிறாங்க. திருந்துற மாதிரியே தெரியல. ஒரு பாயிண்ட்ல திவ்யாவும் கூப்பிட்டு கிளாஸ் எடுக்கிறாங்க, வாட்டர்மெலன் திருந்த மாட்டேன் ஐயா, நான் என்னைக்கு திருந்தி இருக்கேன் அப்படின்ற மாதிரி. ஸோ நைட்ல செலிப்ரேஷன் வீக்ல கூட ஏன்டா அந்த சாம்பாருக்கு அடிச்சுக்கிறீங்க, மீன் குழம்புக்கு அடிச்சுக்கிறீங்கன்ற மாதிரி தான் இருக்குது. ஆல்ரெடி ஒரு நல்லா ஊத்திக்கிட்டாரு, அடுத்த தோசைக்கு கொஞ்சம் வேற ஏதாவது இருக்குதே அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணோம். மற்றவங்களுக்கு குழம்பு கொடுக்கணுமா வேணாமாலாம் யோசிக்கிறது கிடையாது. நமக்கு நம்ம வயிறு நிறைஞ்சா போதும், நமக்கு வயிறு சாப்பாடு சாப்பிட்டா போதும் அப்படின்ற நிலைமையில இருந்தா what is this behaviour அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாங்க, விக்ரம் மற்றும் அப்சரா கார்டன் ஏரியாவில் ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. ஸோ அப்போ என்ன பண்றாங்க, நீங்க சிரிச்சிங்களா அப்படின்னும் போது இல்லை இல்லை அரோரா ப்ளே பண்ண போனா அப்போ நான் பார்த்துட்டு இருந்தேன்னும் போது, இல்லை அரோரா டபுள் மைண்டா எடுத்தாலா, பணப்புட்டி எடுக்கிற மைண்ட்ல இருந்தாலா இல்லை டபுள் மைண்டா இருந்தாலான்னு போது டபுள் மைண்டா தான் இருந்தா, விட்டுருந்தா அவளே எடுத்திருப்பான்ற மாதிரி ஒரு பக்கம் விக்ரம் சொல்றாரு. இல்ல விக்ரம் நீங்க சிரிச்சா மாதிரி எனக்கு தோணுச்சதான் அப்படின்னும் போது, எங்க நான் என்ன பண்ணேன்னா அதுல நானும் பணப்புட்டி எடுத்துலாம் விளையாடி இருக்கேன், நேற்று 2 நாளைக்கு முன்னாடிலாம் விளையாடிட்டு இருந்தேன், அந்த மாதிரி தான் விளையாடுறாரோ கானா வினோத், அரோரா எடுக்கிறாருன்னு சீரியஸா பேசிட்டு இருக்கோம். கானா வினோத் தான் நடுவுல வந்து எடுத்தாரு. எனக்கு அவர் விளையாடுறாருன்னு நான் வெயிட் பண்ணி சிரிச்சிட்டு இருக்கேன். சடனா அவர் சொன்னோடனே எனக்கு ஷாக் ஆயிருச்சு, அப்படியே ஃப்ரீஸ் ஆயிட்டேன். எனக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அது உங்களுக்கு வேணா அப்படி தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு அப்படிதான் இருந்தது. அதை தாண்டி அவர் அழும்போது கூட நாய்க்குட்டி சினுங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நான் பார்த்துட்டு இருந்தேன், நான் என்ன பண்றது அப்படின்றதையும் சொல்றாரு.
ஓகே, அதுக்கப்புறம் ரம்யாவோட டாப்பிக்காக இருக்கட்டும், சாண்ட்ராவோட டாப்பிக்காக இருக்கட்டும், நான் இப்படி தான் பார்க்குறேன். எனக்கு அந்த இன்டென்ஷன் எனக்கு முழுசாக தெரியும். அவங்க ஒரு வீக்கெண்ட் எபிசோட்ல மாறி இருக்காங்க அப்படின்றத நான் ஃபீல் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு ஏன் பிக் பாஸ் வந்து என்னையும் சபரியும் பார்த்துக்க சொன்னாரு, ஸோ என் ரூபத்தில் பிக் பாஸ் ரூபத்தில் சபரியும் இவங்களும் பார்த்துக்கிட்டான்னு பிக் பாஸ் சொல்லும்போது நான் பிக் பாஸை நம்புறேன், இவ்வளோ பெரிய க்ரூ டீமை நம்புறேன், அதனால அவங்கள நம்பி நான் ஏமாறந்தா கூட ஓகே, அதுக்கான அடி வாங்குறது நானாக தானே இருக்க போகிறேன், ஏதாவது அது மக்கள்ஸ் பார்த்துப்பாங்க, மக்கள்கிட்ட கொடுத்துட்றேன், அவங்க இப்படி ஏமாத்துறோம் இதெல்லாம் பண்ணிட்டு போட்டோம், என்னோட இன்டென்ஷன் இதுதான், என்னோட இது இதுதான், அதை நான் வந்து இப்படிலாம் எடுத்துகிட்டு போகிறோம்ல, நான் இப்படி பார்த்துக்கிறேன்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அதில் திவ்யாவோட இந்த பாயிண்ட் யாரும் நடிக்கிறாங்களா சாண்ட்ரா, அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ டீட்டெயிலாக டிஸ்கஷன் போச்சு. அதில் ஓப்பனாக சொல்லிடுறாங்க அப்சரா, எனக்கும் அவங்க கிட்ட போய் பேசணும், கனெக்ட் ஆகணும் தான் இருக்கு, அவங்கள பார்க்கும்போது ஒரு 100% என்னால் நம்ப முடியாது, பட் கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு அப்படின்றத சொல்றாங்க. கனெக்ட் ஆக முடியல, போய் பேசலாம்னு நினைச்சாலுமே போக முடியல, அவங்க தனியாக உட்காந்துட்டு இருக்கும்போதும் அவங்க பேசுறத பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்றதையும் ஒரு விஷயத்த சொல்லிடுறாரு. அதை தாண்டி எனக்கு இந்த டைட்டில் மேலே ஆசையே கிடையாது, எதுவுமே கிடையாதுன்றதையும் ரியா கிட்ட கிளாரிஃபை பண்ணிடுறாரு. எப்படி ரியா கிட்ட, ரியான்ற பாருங்க, ஐயோ இவங்க கிட்டங்க, அப்சரா கிட்ட கிளாரிஃபை பண்ணிடுறார். இதெல்லாம் இப்படி அப்படின்றத கிளாரிஃபை பெற்றுறாங்க. ஓகே நான் புரிஞ்சுக்கிறேன், எனக்கு இப்படி தான் தோணுச்சு, ஓகே. அப்புறம் வந்து விக்ரம் இன்னொரு கேள்வி கேட்கிறார், வியானா என்னை பற்றி பின்னாடி பேசினதே இல்லையா, என்னை பற்றி யோசிச்சதே இல்லையா, அவங்களும் பண்ணியிருக்காங்க தானேன்ற ஒரு பாயிண்ட்டை போட்டோன்னே ஒரு பக்கம் வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அங்கே அப்சரா பேசி முடிக்கிறாங்க. இது முடிஞ்ச உடனே என்ன பண்றாங்க, கெமி வந்து வாட்டர் மெலான் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. சரி நான் தப்பா இது நடந்துருச்சு, உங்களுக்கு ஹர்ட் ஆயிருக்குன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன், சரி மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி கெமி வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அங்கே கெமி வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு அவசியமே கிடையாது, அது வாட்டர் மெலானோட தப்பு தான். ஆனால் இருந்தாலுமே கெமி வந்து மன்னிப்பு கேட்டு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண விதம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சபரி போயிட்டு அப்சரா கிட்ட நீ போய் விக்ரம் கிட்டே கேட்டியான்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசி டிஸ்கஷன் வராங்க. அதுல அவர் ஃபன்னா சொன்னாருன்னு சபரி சொல்றான், இங்க ஃப்ரீஸா இருந்தேன்ற மாதிரி கொஞ்சம் கான்ட்ராடிக்ட் ஆகுற மாதிரி இருக்கு. ரெண்டு பேரும் பேசி கன்க்ளூட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்டை சொல்றாங்க அப்சரா, நீங்க கொஞ்சம் க்ளோஸா இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க, யார் என்ன சொல்லுவாங்கன்ட்டு. அது ரம்யாவை தான் மீன் பண்ற மாதிரி எனக்கு தோணுது, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க, அதை நான் சொல்ல தோணுச்சு எனக்கு வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியும் சரி அப்படின்ற மாதிரி. நான் அப்படிதான் ஒரு அதுலயும் அப்சரா 30% உண்மையா இருக்கலாம், 70% பொய்யா இருக்கலாம், அதை நீங்க கண்டுபிடிக்கிற அளவுக்கு நீங்க ரொம்ப தெளிவா இருந்தாதான் நீங்க செயல்பட முடியுன்ற மாதிரி சொல்லி அங்க ஒரு பக்கம் புரிய வச்சிருக்காங்க. இதுதான் மிட் நைட் லைவ்ல நடந்த சம்பவங்கள். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.